மேஷம் ராசிக்காரர்கள் மற்றும் அனைவரும் அருமையான முறையில் நமது சேனலுக்கு பேராதரவு கொடுத்து கொண்டிருப்பதற்கு கோடான கோடி நன்றி கலந்த வணக்கங்கள். சூரியன் தனுசுராசியிலிருந்து பெயர்ச்சியாகி மகரத்திற்கு சென்று ஜனவரி 15 2024 முதல் பிப்ரவரி 12 2024 வரை மகரம் ராசியில் ஜீவனஸ்தானத்தில் இருப்பார். கிட்டத்தட்ட 29 தினங்கள் மகரத்திலிருப்பார். ஆதவன் மார்த்தாண்டன் கதிரவன் பருதி அனலு என்றெல்லாம் சூரியனை அழைக்கப்படுகிறது. ஆத்ம பலத்தை அதிகரிக்கக்கூடியவராக அமைந்திருக்கக்கூடிய சூரிய பகவானின் பெயர்ச்சி காரணமாக மேஷம் ராசிக்காரர்களுக்கு பெருங்கொண்ட அதிர்ஷ்டயோகங்கள் கிடைக்கக்கூடிய நிகழ்வுகளாக எவையெல்லாம் அமையப்போகிறது என்று ஆராய்ந்து பார்ப்போம். மேஷம் ராசிக்காரர்களை பொறுத்தவரைக்கும் உங்களுடைய ராசிக்கு 5ஆம் இடத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய சூரியன் பஞ்சமாதிபதியாக இருக்கக்கூடிய சூரியன் ராசிக்கு 9ஆம் இடமாகிய பாக்கியஸ்தானத்தில் இதுவரையிலிருந்தார். பாக்கியஸ்தானம் ஆகிய 9இலிருந்து ஜீவனஸ்தானமாகிய ராசிக்கு 10ஆம் இடத்திற்குள் நுழைகிறார். மேஷம் ராசிக்காரர்களை பொறுத்தவரைக்கும் ராசியின் அதிபதியான செவ்வாயின் நட்புகிரகமாக இருக்கக்கூடிய சூரியன் மிகவும் வலுவாக ஜீவனஸ்தானத்தில் அமர்வது மிகச்சிறந்த முன்னேற்ற வாய்ப்புகளை கொடுக்கக்கூடிய அமைப்பாக கருதப்படுகிறது. ஏனென்றால் சூரியன் ஜீவனஸ்தானத்திற்கு வருவது அனைத்திலும் முதன்மையான வளர்ச்சியும் முன்னேற்றமும் நிறைந்து கொடுக்கக்கூடிய ஒரு தருணமாக மேஷம் ராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக அமைகிறது என்பதை சூரியன் தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறார். ஒளியின் முதன்மை பொருந்திய ஒளியின் ஊற்றாக தந்தை கிரகமாக உயிர்கிரகமாக கருதப்படக்கூடிய கிரகம் சூரியன். சூரிய பகவான் 9 கிரகங்களுக்கும் முதன்மை கிரகம். ஜோதிடத்தில் சூரியன் 9 கிரகங்களின் அரசனாக ராஜாவாக கருதப்படுகிறார். சூரியன் தன்னுடைய வீட்டை அதாவது ராசியை மாற்றும்போதுதான் தமிழ் மாதம் பிறக்கும். சூரியன் உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தில் நல்ல நிலையிலிருந்தால்தான் உங்களுக்கு கௌரவம் பெயர் புகழ் அந்தஸ்து செல்வாக்கு செல்வம் கிடைக்கும். அரசு வேலையில் அரசியலில் ஜொலிக்கக்கூடிய அற்புதமான நிலை சூரியனால் மட்டும்தான் கொடுக்க முடியும். இந்த சூரியனின் ஒளி இல்லை என்றால் இந்த பூவுலகில் எந்த ஜீவராசிகளும் உயிர் வாழ முடியாது. அதே நேரத்தில் இந்த சூரிய ஒளி 24 மணி நேரமும் பூமியை அதிகமாக தாக்கினால் எந்த உயிரினங்களும் வாழவே முடியாது, எல்லாம் எரிந்து பஸ்பமாகிவிடும். சூரியன் கெட்டிருந்தால் சுயமாக முடிவு எடுப்பதற்கு கூட உங்களால் இயலாது. சூரியன் ஆண் வாரிசுகளை தலைப்பிள்ளைகளாக அருளக்கூடியவர். சூரியன் பகவான் பலமாக இருந்தால் நோய் எதிர்ப்பு சக்தி வலுவாக இருக்கும். இந்த சூரிய பெயர்ச்சி காலகட்டங்களில் எந்த மாதிரியான விஷயங்கள் அதிர்ஷ்டம் கொடுக்கக்கூடியதாக அமையப்போகிறது என்பதை ஆராய்ந்து பார்க்கின்றபோது சூரியன் தன்னுடைய பகைவீடான சனியின் ஆட்சி வீடான மகரம் ராசியில் நுழைந்து பகை வீடாக இருந்தாலும் சனி சூரியனின் மைந்தனாக இருக்கிறார். எனவேதான் பருவநிலை மாறுவதற்கு ஏற்றவாறு குளிர்காலம் முடிந்து இதமான காலம் ஆரம்பிக்கக்கூடிய ஒரு தருணமாக இருக்கக்கூடிய இந்த தை மாதத்தில் சூரியன் தனது மைந்தனாக இருக்கக்கூடிய சனி பகவானின் ஆட்சி வீடான மகரம் ராசியில் அமரக்கூடிய காலகட்டத்தில் மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கப் போகிறார்.
இந்த சூரிய பகவானை வரவேற்கத்தான் பொங்கல் பண்டிகை என்று ஒன்று கொண்டாடப்படுகிறது. ஏனெனில் 9 கிரகங்களுக்கு முதலும் முடிவுமான முக்கியமான கிரகமாக கருதப்படுகிறவர் சூரியன்தான். ஏனென்றால் கிரகங்களின் தோற்றம் சூரியனிடமிருந்து உருவானது. சூரியனிடமிருந்து உருவான சனிகிரகம் சூரிய பகவானுக்கு எதிராக செயல்படமாட்டார். எனவேதான் தனக்கு மைந்தனாக இருக்கக்கூடிய சனியின் ஆட்சி வீடான மகர ராசியில் அமரக்கூடிய இந்த தருணத்தில் பல்வேறு விதமான யோகங்களும் நன்மைகளும் அதிர்ஷ்டங்களும் நிறைந்து கொடுக்கக்கூடிய ஒரு தருணமாக அமைகிறது என்பதை துல்லியமாகவும் தெளிவாகவும் சூரியன் உறுதி செய்கிறார். இயற்கையாகவே பாவத்தன்மை அதிகமாக கொண்டவராக இருக்கக்கூடியவர் சூரியன். 10ல் ஒரு பாவி இருந்தால் நல்லபல அதிர்ஷ்ட முன்னேற்ற பலன்களை மட்டுமே கண்டிப்பாக கொடுக்கும் என்று ஜோதிடசாஸ்திர மூலநூல் வலியுறுத்துகிறது. மகர ராசி காலபுருஷ தத்துவத்தில் 10ஆம் இடமாகும். சூரியனின் அமைப்பு உங்களுடைய ஜனனகால ஜாதக அமைப்பில் மிகவும் அபரிவிதமான நன்மைகளை கொடுக்கக்கூடிய அமைப்பாக பார்க்கப்படுவது 3, 6, 10, 11 ஆகிய இடங்களில் அபரிவிதமான வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் அள்ளிக் கொடுக்கக்கூடிய ஒரு தன்னிகரற்ற செயல்பாட்டை சூரியன் வெளிப்படுத்துவார் என்றும் ஜோதிட சாஸ்திர மூலநூல் அறிவுறுத்துகிறது. 9 கிரகங்களிலேயே அதிகாரமும் ஆளுமையும் நிறைந்த கிரகமாக கருதப்படுபவர் சூரியன் மட்டும்தான். அப்படிப்பட்ட சூரியன் மிகவும் வலுவாக உங்களுடைய ஜாதக அமைப்பில் இந்த மாதிரியான இடங்களில் சஞ்சரிக்கும்போது அனைத்திலும் முதன்மையானவர்களாக இருப்பீர்கள். எந்தவிதமான முக்கியமான முடிவெடுக்கக்கூடிய ஒரு தலைசிறந்த பொறுப்புகளில் செயல்படக்கூடியவர்களாகவும் தனித்துவம் மிக்கவர்களாகவும் கருதக்கூடியவர்கள் நிச்சயமாக சூரியனின் ஆதிக்கம் அதிகமாக கொண்டவர்களாகதான் நிச்சயமாக இருப்பார்கள். உங்களுக்கு 3, 6, 10, 11 ஆகிய இடங்களில் சஞ்சரிக்கும்போது சூரியன் அபரிவிதமான வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் அருமையான முறையில் மிகச்சிறப்பாக வாரி வழங்குவார். அதே சமயம் 2, 4, 5, 7, 9 ஆகிய இடங்களில் ஒரு நடுநிலையான வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் ஏற்படுத்திக் கொடுக்கப் போகிறார். ஜென்மத்திலோ அஷ்டமத்திலோ அமரும்போது சற்று விழிப்புணர்வுடன் இருக்க வேண்டிய ஒரு தருணமாக அமைகிறது என்பதை சூரியன் தெளிவாக உறுதி செய்கிறார். சூரியன் மிகவலுவாக சஞ்சரிக்கும்போது மிக கடினமான சவால் நிறைந்த காரியங்களை கூட சிரமப்படாமல் செம்மையாகவும் நேர்த்தியாகவும் மிகச்சிறப்பாகவும் சரியான முறையில் செய்து முடிப்பதற்கான யோகங்களும் வாய்ப்புகளும் நிச்சயமாக கொடுக்கிறார் என்பதை சூரியன் தெளிவாக உறுதி செய்கிறார். ஒரு காரியத்தை அலைச்சல் உளைச்சல் சிரமமில்லாமல் செய்து முடிக்க வேண்டுமென்றால் அதில் நிச்சயமாக சூரியனுடைய ஆதரவு ஆதிக்கம் மிக முக்கியமான ஒன்றாக கருதப்படுகிறது. எனவே தான் அரசாங்க காரியங்கள் அனைத்தும் அனுகூலமாக நடைபெற வேண்டுமென்றால் சூரியனின் அருள் இருந்தால் மட்டும்தான் அது நடைபெறும். புதிதாக தொழில் ஆரம்பிப்பது, தொழிற்சாலை ஆரம்பிப்பது போன்ற மேலும் பல காரியங்கள் செய்வதற்கு அரசிடம் அனுமதி வாங்குவதாக இருந்தாலும் பல்வேறு விதமான வரிசலுகைகள் மானிய சலுகைகள் போன்றவற்றை எதிர்பார்ப்பதாக இருந்தாலும் அதிரடியான புதிய ஒப்பந்தம் மேற்கொள்வது, புதிய ஆர்டர்கள் டெண்டர்கள் எடுப்பது போன்ற பணிகள் எதுவாக இருந்தாலும் சூரிய பகவானுடைய அனுக்கிரகம் நிறைந்திருந்தால் மட்டும்தான் மிக சாத்தியமான ஒன்றாக கருதப்படுகிறது. எனவே தான் சூரியனின் அமைப்பை மிக உன்னிப்பாக பார்க்க வேண்டும் என்பது மிக முக்கியமானதாக கருதப்படுகிறது. அதிலும் குறிப்பாக சூரிய ஓரையை சரியான முறையில் பயன்படுத்தினால் மிகச்சிறந்த முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் உங்களுடைய வாழ்வில் மிகச்சிறப்பாக இனிதாக கிடைக்கும் என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் சூரியன் உறுதிப்படுத்துகிறார்.
பல்வேறு விதமான யோகங்களை வாழ்க்கையில் நிறைந்து கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான கிரகமாக சூரியனை கருதப்படுகிறது. வாசியோகம் உள்ளிட்ட பல்வேறு வகையான அதிர்ஷ்டயோகங்களை நிறைந்து கொடுக்கக்கூடிய ஒரு வலிமையான கிரகமாக சூரியன் கருதப்படுகிறார். அவருடைய நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய சந்திரன் செவ்வாய் குரு போன்ற கிரகநிலைகளின் திசை புத்தி இந்த தருணத்தில் நடைபெற்றால் கண்டிப்பாக மிகச்சிறந்த ஒரு முன்னேற்ற யோகங்கள் காத்திருக்கிறது. சூரிய திசை அல்லது சூரிய புத்தி அல்லது சூரியனின் நட்புகிரகமாக இருக்கக்கூடிய குரு திசை புத்தி உள்ளிட்ட பல நன்மை தரக்கூடிய தசா புத்திகள் வலிமையாக இருந்தால் நிச்சயமாக மிகச்சிறந்த வளர்ச்சிகளும் முன்னேற்றங்களும் இந்த காலகட்டத்தில் கிடைப்பதற்கான வாய்ப்புகளும் உண்டு. அதேபோன்று அவருக்கு சமகிரகமாக இருக்கக்கூடிய புதன் புத்தியோ தசையோ நடைபெற்றாலும் நிச்சயமாக நல்லபல பலன்கள் கிடைக்கும். அதிலும் குறிப்பாக புதன் பகவானின் பார்வையில் சூரியன் நட்புகிரகமாக கருதப்படுகிறார். ஆனால் அதே சமயம் சூரியனின் பார்வையில் பகை கிரகங்களாக இருக்கக்கூடிய சுக்கிரன் சனி ராகு கேது போன்ற கிரகநிலைகளின் புத்தியோ திசையோ நடைபெறுகின்றபோது சூரியனின் புத்தியோ திசையோ நடைபெற்றால் சற்று விழிப்புணர்வுடன் இருக்க வேண்டிய தருணமாக அமைகிறது என்பதை தெளிவாக சூரியன் உறுதிப்படுத்துகிறார். அதே சமயம் இந்த தருணத்தில் மகரம் ராசியில் அமரக்கூடிய சூரியனின் அமைப்பு கொண்டாட வேண்டிய ஒரு சிறந்த தருணமாக மாறுகிறது. எனவே வாழ்வில் இன்பங்களும் புத்துணர்ச்சிகளும் நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்புகளையும் வழிகளையும் சூரியன் உருவாக்கிக் கொடுக்கிறார். ஆகவே பல்வேறு விதமான தடைகள் மறைந்து மகிழ்ச்சி பெறுவதற்கான வாய்ப்புகள் நிச்சயமாக கிடைக்கிறது. இருந்தாலும் சற்று விழிப்புணர்வுடனும் சாதகமாக பயன்படுத்திக் கொள்ளக்கூடிய வாய்ப்பு எப்போது அமைகிறது என்று பார்த்து அறிந்து தெரிந்து கொண்டால் நிச்சயமாக நல்லபல முன்னேற்றங்கள் ஏற்படுவதற்கான யோகங்களை சூரியன் உறுதிப்படுத்திக் கொடுக்கிறார். மேஷம் ராசிக்காரர்களுக்கு சூரியனுடைய அமைப்பு இந்த மாதிரியாக இருக்க சூரியன் மிக வலுவாக உங்களுடைய ராசிக்கு 10ஆம் இடமான ஜீவனஸ்தானத்தில் அமர்ந்திருப்பது நிச்சயமாக குடும்ப வருமானத்தை உயர்த்திக் கொள்ளக்கூடிய இனிமையான தருணமாக அமைகிறது என்பதை சூரியன் தெளிவாக உறுதிப்படுத்துகிறார். என்பது மட்டுமில்லாமல் தன்னுடைய ஏழாம் பார்வையால் களஸ்திர பார்வையால் சுகம்ஸ்தானமாகிய ராசிக்கு 4ஆம் இடத்தை சூரியன் பார்க்கிறார். எனவே நல்லபல சுப நிகழ்வுகள் இந்த தருணத்தில் அலைச்சலும் சிரமமும் சிக்கலுமில்லாமல் செய்து முடிக்கக்கூடிய வாய்ப்புகளும் யோகங்களும் சூரியனின் அமைப்பு காரணமாக நிறைந்து கிடைக்கின்றன. திருமணம் உள்ளிட்ட பல சுப நிகழ்வுகளை மிகச்சிறப்பாக பெறக்கூடிய ஒரு தருணமாக அமைகிறது. நீண்ட காலங்களாக திருமண தடைகளை சந்தித்து வந்த மேஷம் ராசி மேஷம் லக்னம் ஆண் பெண் இருபாலர்களுக்கும் திருமண தோஷங்கள் விலகி நல்ல வரன் கைகூடி திருமணம் நடந்தேறும். மேலும் காதலித்துக் கொண்டிருக்கும் மேஷம் ராசி காதலர்களுக்கு காதலில் வெற்றி கிடைத்து காதல் திருமணமும் நடக்கும். என்பது மட்டுமல்லாமல் வெகுகாலங்களாக குழந்தை இல்லையே என்று கஷ்டப்பட்டுக் கொண்டிருந்த மேஷம் ராசி தம்பதிகளுக்கு புத்திரபாக்கியம் கிடைக்கும். அதிலும் ஆண் வாரிசு கிடைப்பதற்கான யோகங்கள் நிறைந்து உள்ளது. வீண் விரய செலவுகள் அலைச்சல் போன்ற அனைத்துமே கட்டுக்குள் வரும். ஆரோக்கிய தொல்லைகள் விலகுகிறது என்பதை சூரியன் தெளிவாக உறுதிப்படுத்துகிறார். உணர்ச்சிவசப்படாமல் சிறப்பான முடிவு எடுக்கக்கூடிய வாய்ப்பும் கம்பீரமாக அனைத்து விதமான பணிகளையும் மேற்கொள்ளக்கூடிய யோகமும் நிறைந்து கிடைக்கிறது.
தொழில்துறை வியாபாரத்துறையில் உங்களுக்கு நல்லபல அதிர்ஷ்ட முன்னேற்றங்கள் கிடைக்கக்கூடிய வகையில் உங்களுடைய முடிவுகள் மிகச்சிறப்பாக அமைவதற்கான வாய்ப்பும் யோகமும் நிச்சயமாக மேஷம் ராசிக்காரர்களுக்கு கிடைக்கிறது. மேஷம் ராசிக்காரர்கள் எதிர்பார்க்கக்கூடிய அரசாங்க சலுகைகள், அரசாங்க ஒப்பந்தங்கள் உள்ளிட்ட பல விஷயங்கள் இந்த தருணத்தில் மிகச்சிறப்பாக கிடைப்பதற்கான வாய்ப்பும் யோகமும் உண்டு. சூரியன் மிகவலுவாக ஜீவனஸ்தானத்தில் சஞ்சரிப்பதால் நஷ்டம் என்ற பேச்சுக்கே இடமில்லை. திட்டமிட்ட காரியங்கள் அனைத்தையும் மிகச்சிறப்பாக செய்து முடிக்க முடியும். தைரியத்துடனும் துணிச்சலுடனும் அனைத்து விதமான பணிகளை மிகச்சிறப்பாக கையாளக்கூடிய வாய்ப்பை சூரியன் ஏற்படுத்திக் கொடுக்கிறார். புதிய வேலைவாய்ப்புகள் கிடைப்பதற்கான யோகங்கள் உள்ளது. அதிலும் அரசாங்க வேலை கிடைப்பதற்கான வாய்ப்புகள் நிறைந்துள்ளது. வேலை செய்து கொண்டிருப்பவர்களுக்கு நல்லபல உயர்வுகள் ஏற்படும். கலைத்துறை ரீதியாக இந்த தருணத்தில் கூடுதல் கவனம் செலுத்துவதற்கான வாய்ப்பும் வளர்ச்சிக்கான முன்னேற்ற பணிகளை மேற்கொள்ளக்கூடிய யோகமும் நிறைந்து கிடைக்கிறது. என்பது மட்டுமல்லாது பொதுவாழ்வில் இருப்பவர்களுக்கு தேர்தல் வெற்றிக்காக புதிய யூகங்களை மேற்கொள்ளக்கூடிய ஒரு சிறந்த தருணமாக அமைகிறது என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறார். மாணவ மாணவியரின் கல்வியில் நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். விவசாயத்துறையின் அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் சூரியனின் நட்புகிரகமாக கருதப்படுகிறார். எனவே இந்த தருணத்தில் விவசாயம் சார்ந்த பணிகளில் இருக்கக்கூடிய பல சிரமங்கள் விலகும். அலைச்சல் குறையும். பாகப்பிரிவினை அக்கம்பக்கத்து நிலத்தாரிடம் பிரச்சனை உள்ளிட்ட பல சிரமங்கள் விலகுகிறது. சூரியன் ஜீவனஸ்தானத்தில் இருப்பதால் பெண்மணிகளுக்கு தொழில் ரீதியான வளர்ச்சி வாய்ப்புகள் நிறைந்து கிடைக்கப் போகிறது. பரிகாரம். மேஷம் ராசிக்காரர்கள் தினமும் காலை எழுந்து சூரியனை வழிபாடு செய்யுங்கள். இப்படி செய்வதன் மூலமாக நிறைந்த நன்மையும் முன்னேற்றமும் உங்களுடைய வாழ்வில் இனிதாக கிடைக்கும் என்பதை சூரியன் தெளிவாக துல்லியமாக உறுதிப்படுத்துகிறார்.